அதாவது மழை பெய்தாலும் விடாது எங்கள் போராட்டம் தொடரும். மக்களுக்கான விடுதலை களத்திலும் எங்களுடைய அரசியல் களத்திலும் எப்போதும் எங்களுடைய பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதற்கான அடையாளமாக தான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் புரட்சி கழகம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியிலே, இந்த படத்திறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் நினைவேந்தலையும் நிகழ்த்துவதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு அரசியல் படுகொலைதான் என்பதை விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே நான் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சாதியவாதிகள் தங்களுக்குள் நடந்த மோதல் என்பதை இங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்கள் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில அற்பவாதிகள், அரசியல் கேடிகள் அதை சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல. இது சாதியவாதிகளை, சாதியத்துக்குள் இருப்பவர்களை சொந்த சாதிக்காரர்களை வைத்து கருவிகளாக பயன்படுத்தி இதன் பின்னணியிலே இவர்கள் எல்லாம் மக்களை ஏமாற்றுவர்கள், நிதி நீடும் மோசடிக்காரர்கள், தலித் அல்லாதவர்கள் எல்லாம் சேர்ந்து நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற படுகொலை என்பதை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிற ஊடகங்களாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதை இன்றளவும் அவர்கள் எடுத்துக் கொண்டிருந்த அரசியலை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பாசிச சக்திகளும் ஆட்சியாளர்களும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்னணியில் நடந்த படுகொலை தான் இது என்பதை வன்மையாக கண்டனத்துக்குரியதாக நாங்கள் இங்கே பதிவு இந்த கூட்டத்தின் வாயிலாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கு உதாரணமாக சொல்ல முடியும், தேவிகாபுரம் விஷயத்தை நாங்கள் என்ன பண்ண முடியும், அதையே உதாரணமாக காட்ட முடியும். இங்கே தேவிகாபுரம் கோயில் விஷயத்திலே நாங்கள் வழக்கு போட்டிருக்கிறோம் தலித்து மக்கள் சார்பிலே. அது வழக்கு ஆடுபவர்கள் வந்து நிர்வாகத்தின் சார்பிலே. ஆனால் சேரியிலே இருக்கின்ற தலித் மக்களை பீஸ் கமிட்டியில் ஆஜராவதற்காக சாந்தலிங்கம் தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களை பீஸ் கமிட்டியில் உட்கார வைத்தார்கள் சொன்னால், சேரி மக்கள் அதற்காக பாடுபடவில்லை சொன்னால் அவர்களை இயக்கியவர்கள் யார்? சேரி மக்களை திருப்பி விட்டவர்கள் யார்? அதன் பின்னணியில் இருந்தவர்கள் யார்? ஆக சாதிய வன்கொடுமைகள் சாதியவாதிகளின் பின்னால் தான் நடக்குது என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, அது போன்ற ஒரு நிகழ்வு தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது நீதிக்காக தொடர்ந்து எங்கள் போன்ற இயக்கங்கள் தொடர்ந்து போராடுவோம். அதற்காக மக்கள் புரட்சி கழகத்துக்காக இந்த பகுதி சார்ந்த இயக்கங்களை எடுக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் என்றென்றும் துணையாக நிற்போம். ஒருபோதும் மக்களுக்கான பாதை விட்டு விலக மாட்டோம் என்பதை நேரத்தை உறுதியாக தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை நல்கிய அன்பு சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.